அம்மா கோலத்துக்கு மார்க் போட சொன்னாவல, கோலத்தை எங்க? எப்ப சோனி, இதுதான் கோலம். வேற கோலத்துக்கு எங்க போறது? இதுதான் கோலம், இதுக்கு தான் மார்க் போடணும். எப்ப இதான் கோலம்? இந்த கோலத்துக்கு நம்ம மார்க் போடணும். நான் கூட கோலமாவு கிளமாவு எதுவும் சிந்தி கிடக்குன்னு நினைச்சேன். இதான் கோலமா?
ஆமாவே, இதுதான் கோலம். எத்தனை தடவை சொல்ல?
எப்ப சோனி ரொம்ப மினுக்காத, உனக்கு கோலம் போட தெரியும்னு. அவனால முடிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டிருக்கானுவ. சும்மா குத்து மதிப்பா ஏதாவது மார்க்கை போட்டு விடலாம். அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கும்போது நம்ம கிண்டல் பண்ணிக்கிடலாம். எனக்கே சிரிப்பாக தான் வருது இன்னும் வரைஞ்ச கோலத்தை பார்க்கும்போது.
இவ இவனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? மாட்டு பொங்கல் கோலத்துக்கு மாடு எப்படி வரைஞ்சி வச்சிருக்கானு பாரு. இங்க பாரு ஜோனி, மாடை வரைஞ்சு பூனை மாதிரி மூஞ்ச வரைஞ்சி ஒரு ரவுண்டு போட்டு ஒரு வால் இழுத்து விட்டுருக்கானு, அதுக்கு நாலு காலு. இது வேறு மாடா? இல்ல இல்ல இது பூனை கூட கிடையாது பே. திருஷ்டிக்கு வைப்பாங்க தெரியுமா, ஒரு கொடூரமா ஒரு மூஞ்சி வச்சிருப்பாங்களே, புது வீட்டுக்கு வீட்டுக்கு இது பண்ணும்போது பயமா இருக்கும், பாக்குறதுக்கு ஒரு மாதிரி வச்சிருப்பாங்களே, அந்த திருஷ்டி பொம்மை மூஞ்சி மாதிரி இருக்குவே இதை பார்க்கும்போது. ஆமா, இது யார் வரைஞ்சது? கார்த்தி தானே? ஆமா ஆமா, அவனே தான் அவனே தான்.
இந்த நாயெல்லாம் என்னைய கோல போட்டியில் என்ன கிண்டல் பண்ணு தெரியுமா? பாரு, இந்த நாயே பியாய் மாதிரி வரைஞ்சி வச்சிருக்குது மாட்டை. சோனி, இதுக்கெல்லாம் முட்டை மார்க் தான் போடணும் பார்த்துக்க நீ. இதுக்கெல்லாம் மார்க் போட்டேன்னா மார்க் போடுறதுக்கே கேவலம்.
முட்டை மார்க்லாம் போட முடியாது, வேணா ஒரு மூணு நாலு மார்க்கு போட்டு வைப்போம். மற்ற குளத்தெல்லாம் பார்த்துட்டு முடிவெடுத்துக்கிடலாம். அச்சா அசல் அந்த திஷ்டி மூஞ்சி தான். அந்த கொம்புலாம் இருக்கும் பாரு, அந்த கொம்பு முதற்கரையும் அப்படியே வரைஞ்சி வச்சிருக்கான். ஒருவேளை ஐ வீட்டுல திஷ்டிக்கு மாட்டின மூஞ்சி ஞாபகம் வந்திருக்குமோ என்னமோ தெரியல, மாட்டுக்கு பதிலா அந்த மூஞ்ச வரைஞ்சி வச்சிருக்கான். மாட்டு வாழை கூட காலு மாதிரியே வரைஞ்சி வச்சிருக்கான் பாரு. சரி, அடுத்து அங்க ஒரு குளம் வரைஞ்சிருக்காது, யார் வரைஞ்சது? ராஜேஷா? ஆமா ஆமா, அவனே தான்.
அது கூட கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சமாவது பார்க்க மாடு மாதிரி இருக்கு.
ஆமா, இதுக்கு கூட ஒரு அஞ்சு ஆறு மார்க்குக்கு மேல போடலாம். அது என்ன மாட்டுக்கு பள்ளி இப்படி வசந்து நிக்கு? இல்ல பே ஜோனி, அவன் மூக்கு வாய் எல்லாம் தான் அப்படி வரைஞ்சி வச்சிருக்கான். சரி, என்ன கன்றாவியோ. சரி, மற்ற கோலத்தையும் பார்த்து முடிவு எடுத்துக்கிடலாம். இப்போதைக்கு ஒரு ஏழு மார்க்கு போட்டு வைக்கே. ஒரு கோலத்துக்கு கூட மார்க் போட முடியாது, போட்டா முட்டை மார்க் தான் போடணும் அவ்வளோத்துக்கும். ஏ அப்ப அது மாடா இல்ல வேற என்னதுமா? மாருதிக்காரு வேணுமாய் நிக்கு நீண்டுக்கிட்டு.
சோனி, அந்த மாட்டையே இப்படி சொல்றியே, காலுக்குள்ள ஒரு கோலம் கிடக்கு பேரு. இதை கோலம்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகும்.
இப்ப இது கோலமா? நான் கூட மாவு தான் சிந்தி கிடக்குன்னு நினைச்சேன்.
ஓ, இதுக்கு பேர் தான் மாடா? மாடுன்னு சொல்லிட்டு கழுத மாதிரி என்னமோ ஒன்று வரைஞ்சி போட்டிருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, கழுதையை வரைஞ்சி பக்கத்துல கரும்பை வச்சேன்னா அது மாட்டு பொங்கல் ஆயிருமா. கழுத பொங்கல் தான் வைக்கணும் இதுக்கு பேரு. ஒருத்தன் கூட ஒழுங்கா கோலம் போடல. இவனெல்லாம் நமக்கு கோலத்தை கிண்டல் பண்ண வந்துருவானுவன்.
அதான் இந்த தடவை நல்லா சான்ஸ் கிடைச்சிருக்கலாம், வச்சு செஞ்சு விடு, மார்க்கெல்லாம் கம்மி கம்மியாக போட்டு விடு, அவ்வளோதான்.
அப்படி இல்லவே, நம்ம ஆள் பார்த்துல ஒன்றும் குறைக்கல மார்க்கு. கொஞ்சமாவது கோலம் நல்லா இருக்காண்டாமா? இது என்ன கோலம்? நம்மளை வரைய சொன்னா கூட சூப்பராக வரைஞ்சிருந்துருக்கலாம். இவ சோனி, இந்த கோலம் வரைஞ்சது ஜெகனு, அதான் அது வந்து ரமேஷ்ன்னு நினைக்கேன். வாக்கு, இது ஜெகனா வரைஞ்சான். கன்றாவி கன்றாவி, கழுதை கழுதை வரைஞ்சி வச்சிருக்குது கழுதை.
சரி, குத்து மதிப்பாக என்னத்தையாவது மார்க்கை போட்டு விடு.
குதிரையோ கழுதையோ மாடோ என்னமோ ஒன்று குத்து மதிப்பாக ஒரு மார்க்கை போடு போடு.
எப்ப அந்த நாலு பேரையும் மார்க் போட சொன்னாவ தனித்தனியா. அதில் அவங்க ஆட் பண்ணி மார்க் ஆட் பண்ணி யார் ஃபஸ்ட்டு செகண்டுன்னு செலக்ட் பண்ணிக்கிடுவாங்களாம். அதனால் நாலு பேரும் தனித்தனியாக தான் மார்க் போடணும், ஞாபகம் வச்சுக்கிடுங்க.
எப்ப அப்படியா? நான் மட்டும் தான் மார்க் போடணுமோ நினச்சிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப இந்தாங்க, இதுல நிறைய பேப்பர் இருக்கு, ஆளுக்கு ஒரு பேப்பர் தரேன், எவ்வளோ மார்க் போடுங்க.
ஆமாத்தா, ஒவ்வொரு கோலத்தையாக பார்த்து நானும் குத்து மதிப்பாக ஏதாவது ஒரு மார்க்கை போட்டு விடுவேன்.
சரி இருங்க, ஆளுக்கு ஒரு பேப்பரை தந்துடுறேன்ப்பா, நீங்களே போட்டுக்கிடுங்க.
சரி வாங்கவே, அங்கேயும் இன்னும் கோலம்லாம் வரைஞ்சிருக்காங்களா, அதையும் பார்த்துட்டு வருவோம்.
அதுக்கு முன்னாடி இங்க இருக்க கோலத்துக்கு நீங்களும் மார்க் போட்டுட்டு வாங்க, நான் அங்க போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நெல்லு பே, நாங்கள் உள்ள இதுக்கு மார்க் போட்டுட்டு வரோம், சேர்ந்தாப்புல போயிடலாம்.
தனித்தனியாக தானே மார்க் போடணும், அதுக்கப்புறம் சேர்ந்து என்னத்துக்கு? நீங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி வேணா நீங்க போடுறதா இருந்தா போடுங்க, நான் அங்க போய் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கேன், எந்த கோலம் நல்லா இருக்குன்னு பார்க்கணும்ல.
சரி என்னமோ பண்ணி தொலைப்போ. நம்ம கூட வரலான்னு பார்த்தீங்களாவே, எப்படி ஓடியான்னு பாருங்க.
சரி விட்டு சந்தியா, நம்ம சீக்கிரம் மார்க் போட்டுட்டு நம்மளும் அங்கே போவோம். நான்லாம் எல்லாருக்கும் ஒன்று ரெண்டுன்னு தான் மார்க் போட போகிறேன். இவங்களுக்கெல்லாம் மார்க்கே போடக்கூடாது சொல்ல போனால்.
சேச்சா பாவும்ப, எவ்வளோ கஷ்டப்பட்டு வரைஞ்சிருப்பானுவே. அவனுங்களுக்கெல்லாம் கோலம் போட சுத்தமாக தெரியாது. இருந்தாலும் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணியிருக்கானுவாளா, அதனால் ரொம்ப குறைச்சி போடாத. ஒரு அஞ்சுலேருந்து ஆரம்பி. ரொம்ப மோசமாக இருந்தால் வேணால் நாலு போடு, அதுக்கு கீழே போடாத. வேற பாவம்ப.
சரி அப்போ நானும் நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டு விட்றேன்.
ம் அவ்வளோ ஒரு அவியவியலுக்கு தோன்ற மார்க்கை போட்டு விடுங்க.
அங்க பாரு பெரிய பொண்ணு, ஆம்பளை அளவு அவ்வளவோ அங்கே போனாங்கனங்க தூங்க ஆரம்பிச்சுட்டு வச்சு யாரிலே உட்கார்ந்து எந்திரிச்சு வீட்டில் போய் தூங்க வேண்டியது தானே, எதுக்கு இப்படி கடந்து தூங்கிட்டு கிடக்குவ?
எல்லாம் போட்டி நடத்திய லட்சணம் அப்படி. ஆடலும் பாடலும் வைக்காமல் இருந்தா இப்படி தான் அவ்வளோ நேரம் தூங்குவாவ. இப்போ நம்ம ரெண்டு பேரும் போய் ரெண்டு குத்தாட்டம் ஆடி இருந்தோன்னா அவ்வளோ நேரம் முழிச்சு கிடந்திருப்பாவ.
ஆமா பெரிய பொண்ணு, அது சரிதான்.
இப்போ கூட பிரச்சனை இல்லலாவுமா, நீ போய் கேளு, பாட்டு போட்டு விடுவாவ, நம்ம போய் ஆடலாம்.
ஐயய்யா நான் போக மாட்டேன், நீ போய் கேளு, நான் வேணா வாரேன்.
இவா ஒருத்தி பெசடிக்கு லட்சம் கேட்க சொல்லுவோமா, லட்சம் எங்கே காணும் ஆளையே.
லட்சுமி அக்கா நான் அந்த வாரேன்னு சொல்லி எந்திரிச்சு போனாவ. நான் அங்கே ஒரு பையனுக்கா பேரு, அந்த பையன்கிட்ட பேசிட்டு நிற்காவ. யாரோ பையன்கிட்ட பேசுறவளா? யார் அந்த பையன்? இவனா? ஆனா இவ்வளவு நேரம் உன்னைய பார்க்கல, இப்பதான் பார்த்தேன் பத்துக்க.
பரவாயில்ல ஆண்டி, இருக்கட்டும். நானும் பசங்களோட பேசிட்டு இங்கே தான் நின்னேன், அங்க வரல, அதனால தான் நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க என்னைய.
இந்த பையன் என்ன இப்போலாம் அடிக்கடி இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு, நம்ம கண்ணில் அடிக்கடி படுறானே இந்த பையன். இல்லைன்னா இந்த பையன் இதுக்கு முன்னாடியே இந்த பக்கம்லாம் வருவானா, நம்ம தான் கவனிக்கலையா? இல்லை இந்த பையனை நமக்கு தெரிஞ்ச அப்புறம் தான் இந்த பக்கம் வாரானா, ஒன்றும் தெரியலையே.
ஆ எனக்கு இந்த டவுட் இருக்கு பெரிய பொண்ணு. இப்பெல்லாம் அந்த பையனை அடிக்கடி நானும் பாக்குற மாதிரியே இருக்கு. அன்னைக்கு கூட தண்டபாணி என்ன குடிச்சிட்டு ஒரு ஹோட்டல விழுந்து கிடந்தாருன்னு வீட்டுக்கு கொண்டு விட்டாம்ல, இவன் தானே அது?
ஆமாம் ஆமாம், அந்த பையன் தான் அந்த பையன்.
எல்லாருக்கும் பிரைஸ் கொடுக்கறதுக்கு இருக்குல்ல? ஆமா மாமா, எல்லா பிரைஸ்லயும் பின்னாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ்னு எல்லாம் ஒட்டி இருக்கு. அந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து எடுத்து வரிசையா கொடுத்துட வேண்டியதுதான். போட்டியும் மென்ஷன் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு, செகண்ட் பிரைஸ்க்கு, தேர்ட் பிரைஸ் இந்த மாதிரி வரிசையா இருக்கு. அதனால அப்படியே கொடுத்துடலாம். ஆறுதல் பிரைஸ்க்கு மட்டும் எதுவும் ஒட்டி இருக்காது. அப்படியே பார்த்து எந்த பொருள் அதிகமா இருக்கோ அதுல ஒண்ணு ஒண்ணு பார்த்து கொடுத்துட வேண்டியதுதான். ஆ சரி மாப்பிள்ள.
இல்ல கோலத்துக்கு மார்க் போட வேற ஆளே கிடைக்கல இவியலுக்கு. இந்த பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் மார்க் போட கொடுத்துருக்காவ.
அதால நானும் நினைச்சேன், இந்த கவிஞனுக்கு அறிவே இல்லல, எவ்வளவு பொம்பளையாளுவ இருக்கு, யார்ட்டையாவது கொடுத்து பெரிய அளவுல மார்க் போட்டுட்டு வாங்கன்னு கொடுத்திருந்தா கூட சரி பயில்வ பாவம் ஏதோ குத்து மதிப்பா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வரைஞ்சிருக்கானுவேன்னு கொஞ்சமாவது பாவம் பார்த்து மார்க் போடுவாவ. இந்த பிள்ளைகள்ட்ட கொண்டு போய் கொடுத்தா என்னத்தை போட நமக்கு மார்க் எல்லாம் நினைச்சு பாரு. நம்ம இதுவரை என்ன பாடுபடுத்திருக்கோம். கோல போட்டியில இதுவே நல்லா வரைஞ்சாலே நம்ம ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம கோலமே கேவலமா இருக்கும். இதுக்கு போயிட்டு மார்க் போட இந்த பிள்ளைகள்ட்ட கொடுத்துருக்கு, கேவலம் தான்.
ஆமால, இந்த வருஷம் முழுக்க இந்த கோலத்தை வச்சே நம்மளை கிண்டல் பண்ணுவாளுவல.
போச்சு, நம்ம மான மரியாதை எல்லாம் போச்சுல.
யாழ அந்த கவிஞனே போட்டியிலலாம் கொண்டு தலையிடியாவ. என்ன நீயோ பையில வச்சுட்டு போறானோன்னு விட வேண்டியது தானே. பாரு இப்போ போட்டி கேவலமா போச்சு.
ஆமா பத்தியா, பொம்பளை பிள்ளைகளுக்கு கோலை போட்டி வச்சு விட்டுட்டு நம்ம இங்க நல்லா சின்ன பிள்ளைகளுக்கு டான்ஸ் கின்ஸ்னு அது இதுன்னு போட்டு பாட்டு போட்டு விட்டு நம்மளும் கடந்து ஆடுவோம். இப்ப பாரு, அவிய எல்லாம் நடத்தியன்னு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நம்மள கோலம் போடுறதுன்னா நம்ம என்ன பண்ண, எல்லாம் நேரம் எல்லாம் வீணா போச்சு.
சரி, அடுத்த வருஷம்லாம் விளையாட்டி போட்டி வச்சவனா நான்லாம் வரையே மாட்டோம்ல. பக்கத்தூரில் போயிட்டு விளையாட்டு போட்டி பார்த்துட்டு அங்கனே ஆடிட்டு விளையாடிட்டு வந்துடுவேன். இங்கெல்லாம் வரையே மாட்டேன் பேரு.
சரி சரி விடு, வருத்தப்படாத.
தம்பி நேரம் ஆகலையா உனக்கு?
ஆமா ஆண்டி, நேரம் ஆயிடுச்சு, இனிமே வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
அம்மா எதுக்கு இந்த பையன்ட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா தேவையில்லாம? எனக்கு என்னமோ இந்த பையன் வேணும்னு தான் இந்த பக்கம்லாம் வாரான்னு நினைக்க அடிக்கடி சந்தியாவை பார்க்க. அவ இந்த பையன்கிட்ட பேசாம இருந்தாலும் இந்த பையன் சும்மா இருக்க மாட்டான் போல இருக்கு. எப்ப சோனி இவ வேற வந்துட்டாளா? இவ வர்றதுக்குள்ள இந்த பையனை விரட்டிடலான்னு பார்த்தா இந்த பையனும் போக மாட்டான் போல இருக்கே. அம்மா வேற வச்சு நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கா. இந்த கும்மிக்கும் அறிவு இல்லை, இந்த சந்தியா கிறுக்கிக்கும் அறிவு இல்லை. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண? சரிப்பா தம்பி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயின. சரி நான் வாரேன்.
ஆ சரி ஆண்டி.
நல்ல வேளை அம்மா போயிட்டா. இந்த சந்தியா எரும மாடு வர்றதுக்குள்ள இந்த பையில நாலு திட்டி திட்டி அனுப்பி விட்டுறலாமா?
என்ன சந்தியா தங்கச்சி நம்மளை இப்படி முறைக்குது? ஒருவேளை நம்ம சந்தியாவை பார்க்க தான் வந்திருக்கோம்னு நினைச்சிக்கிட்டு முறைக்காலோ? நான் வரல வரலன்னு அந்த குமார் பையன்ட்டு எவ்வளவோ சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டான். இதுக்கு மேல அங்கே நின்னா சரிப்பட்டு வராது, நம்ம கிளம்பிடலாம்.
நல்ல வேளை அவனே கிளம்பிட்டான். அட இது நம்ம சதீஷ் போட்ட கோலமா? சூப்பரா போட்டிருக்கானே, பரவாயில்லையே. ஹாப்பி பொங்கல்லாம் எழுதியிருக்கான், பொங்க பானை வரைஞ்சிருக்கான், மாடு வரைஞ்சிருக்கான், கரும்பு வரைஞ்சிருக்கான். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. இதுக்கு வேணாம்னா ஒரு ஒம்பது மார்க் கூட போடலாம் தாராளமா. வரைஞ்சதுலேயே இந்த ஒன்று தான் கொஞ்சம் பரவாயில்ல பொங்கல் கான்செப்டுக்கு. சரி அடுத்த கோலத்தை பார்ப்போம். எப்ப சோனி எல்லாருக்கும் மார்க் போட்டுட்டியோ? இல்ல, சதீஷ் கோலத்துக்கு மட்டும்தான் மார்க் போட்டிருக்கேன், இன்னும் மற்றவங்களுக்குலாம் மார்க் போடல.
சதீஷ் கோலம் இதுதானே?
ஆமா சதீஷ் கோலம் இதுதான். அவன் மட்டும்தான் கொஞ்சம் உருப்படியா போட்டிருக்கான்.
ஐயோ, அப்ப அவனுக்கு தான் பிரைஸா?
டோட்டல் பார்த்தா அதுல யார் வராவளோ அவிகளுக்கு தான் பிரைஸ் கொடுப்பாவ. நீங்கள் போடுற மார்க்லாம் எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்கேன்னு தெரியாதுல்ல எல்லாருக்கும், அதனால கடைசியில தான் தெரியும்.
ஆமா, நாங்க யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டவே இல்லை. ஓ யாருக்கு இவ்வளவு மார்க் போடுறோன்னு அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட மார்க்கு தான் போட்டுட்டு நாங்க மறைச்சு வச்சிருக்கோம்.
ம் சரி சரி, நீங்கள் அந்த குளத்தை பார்த்து நீங்கள் என்ன மார்க் போடுறீங்களோ போடுங்க. நான் இது இந்த குமார் பையனுக்கு அடுத்து நான் மார்க் போட போகிறேன். சரி அந்த சரண் பையன் இங்கே தானே நின்னா போயிட்டான் போல இருக்க வீட்டுக்கு. அவன் போட்ட கோலம் இங்கே இருக்கு.
அதோ இருக்கு.
எவங்க ஒரு குளத்தை பாருங்க, மாடுன்னு சொல்லிட்டு நிறைய வரைஞ்சி வச்சிருக்குது.
நிறைய நாயா அது.
எனக்கு தெரிஞ்சு இது குள்ள நெறி மாதிரி இருக்கு. ஆமா, குள்ள நெறி பொங்கலை திருடக்கூடாது, திருடவே கூடாது. ஆமா ஆமா, அந்த நரி என்னமோ பொங்கலை திருட வந்த மாதிரி தான் வந்து நிக்குது திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு.
மாட்டு கொம்பை பத்தியா சோனி, ரெண்டு காது மாதிரி வரைஞ்சி விட்டுருக்கு. அதுக்கு காது மனுஷ காது மாதிரி வரைஞ்சி விட்டுருக்கு. பூ மாதிரி சொன்ன மாதிரி குள்ளநெறி திருடாத அப்படிதான் சொல்லணும் அந்த கோலத்தை பார்த்துட்டு.
சரி, அந்த குள்ள நெறி குளத்துக்கும் ஏதாவது ஒரு மார்க்கை போட்டு விடுவோம். சரி, அவ்வளவுதானே, மார்க் போட்டாச்சுல, வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம் லிஸ்ட்டை.
எப்ப எப்ப சோனி, அங்க ஒரு குளம் தனியா இருக்கு பாரு, அந்த குளத்துக்கு மார்க் போடல. என்னப்பா சோனி அப்படி பாக்குறா? அங்க ஒரு கோலம் இருக்குல்ல, அதுக்கு மார்க் போடணும்ல, அதான் சொன்னேன்.
தெரியும் தெரியும், உனக்கு இதெல்லாம் கரெக்டா தெரியும், இதுல மட்டும் கரெக்டா இருப்பா.
இப்போ நம்ம கோல போட்டிக்கு மார்க் போட தான் வந்திருக்கோம் என்ன, அதனால எல்லா கோலத்தையும் பார்க்கணும். சும்மா வேண்டாம் வெறுப்புக்கெல்லாம் இது பண்ணக்கூடாது.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடு. இது என்ன கோலம் கேவலமா இருக்கு.
நல்லா பாருப்ப சோனி, எவ்வளோ க்ரியேட்டிவாக வரைஞ்சிருக்காங்கன்னு.
ஆமா ஆமா, ரொம்ப கிரியேட்டிவா வரைஞ்சிருக்காங்க சந்தியா.
ஆமா ஆமா, ரொம்ப கிரியேட்டிவா வரைஞ்சிருக்காங்க.
எப்ப உண்மையதான்ப சொல்லியே பாருங்க, மாடும் அதோட கண்ணுக்குட்டியும் எவ்வளோ அழகாக பொங்கல் கிண்டுதுன்னு. அம்மா பஸ் அழகா பொங்கலை அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கு. மாடு பக்கத்தில் கண்ணுக்குட்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ க்ரியேட்டிவாக வரைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
ஆமா ஆமா
ஆமா ஆமா.
எப்ப நீங்கள் வேற சும்மா இருங்கப்ப, ஆமாம் ஆமான்னு வெறுப்பேத்தாதீங்க சோனியை. அவ வேற அதுக்கும் என் மேலே தான் கோவப்படுவா.
இந்த குளத்தை விட சதீஷ் குளம் சூப்பரா இருக்கு. அவனுக்கு தான் நான் மார்க் போடுவேன், இதுக்கெல்லாம் கம்மியா தான் போடுவேன்.
இங்கே பாரு சோனி, பர்சனல் வஞ்சன்ஸ்லாம் இதில் இழுக்காத. உனக்கு பிடிக்கலன்னா அவங்கள விட்டுரு. அந்த கோலம் நல்லா இருக்கான்னு பார்த்தா அதுக்கு மட்டும் மார்க் போடு போதும்.
நான் இவ்வளோ நேரம் அப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ ஒன்றும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத என்ன.
உண்மையாகவே சதீஷ் கோலம் சூப்பராக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கோலமும் சூப்பராக தான் இருக்குது. நல்லா க்ரியேட்டிவாகவும் இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக நல்ல மார்க் போடலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். நீ உன் வேலையை பாரு.
என்ன சோனி அவ பாட்டுக்கு போயிட்டா? எப்ப சோனி நில்லு, நாங்களும் வாரோம்.
நான் போய் மார்க் லிஸ்ட் கொடுக்குறேன், நீங்க எழுதிட்டு வாங்க.
அவள் போனால் போட்டு சின்ன பொண்ணு விடு. உண்மையாகவே இந்த கோலம் நல்லா தான் இருக்குது. நான் டென் மார்க் போட போகிறேன்.
எல்லா பிரைஸ் கொடுக்கும்போது என்னைய எழுப்புங்க, நான் அப்ப எந்திரிக்கேன் என்ன?
இளைஞர்களுக்கான கோல போட்டியின் மார்க் லிஸ்ட் வந்துருச்சு. இப்போது நம்ம யார் வெற்றியாளர்னு பார்த்துடலாமா?
சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க, யார் யார் யாரு?
கோல போட்டியின் முதல் வெற்றியாளர் சரண்.
இல்ல சதீஷ், அந்த பையன் உன்னை விட சூப்பரா கோலம் போட்டிருந்தானல. ஆமால, கொஞ்சம் நல்லா தான் போட்டிருந்தான்.
இரண்டாவது வெற்றியாளர் சதீஷ்.
இல்ல சதீஷ் சூப்பர்ல, நீ செகண்டா? ஆமால, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
மக்களே, பொங்கல் போட்டி இத்துடன் நிறைவடைந்தது. அனைவருக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்படும். வாங்கி அனைவரும் வீடு செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐ, போட்டி முடிஞ்சுதா? ரொம்ப சந்தோஷம். இப்பதான் நிம்மதியா இருக்கப்பா. சீக்கிரம் பரிசு பொருளை தாங்க, நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போட்டோம்.
பரவாயில்ல சரசக்கோ, உங்கள் மொவன் ரெண்டாவது பிரைஸ் வாங்கியிருக்கான கோல போட்டியில்.
ஆமா இழிச்சவாச்சி, நானே எதிர்பார்க்கல பத்துக்க. ஆமா லட்சு, நீங்க ஒரு பையட்ட பேசிட்டு இருந்தீங்களே, அந்த பையன் சந்தியா காலேஜ் தானே? அந்த பையனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் போல இருக்கு கோல போட்டியில. அவன் இப்ப வீட்டுக்கு போயிட்டானே, அவன் பிரைஸை யார் வாங்குவா?
இந்தா சந்தியா இருக்கல்ல, அவளை வாங்க சொல்ல வேண்டியதுதான். அவ வாங்கினானா நாளைக்கு கொண்டு போய் காலேஜில் கொடுக்க சொன்னா கொடுத்துருவாள்ல. இல்லைன்னா அவ ஃப்ரெண்டு இந்த குமார் பையன் இருக்கான்ல, அவன் வாங்கி கொண்டு போய் கொடுப்பான். ஆ, அவன் ஃப்ரெண்டு பையன் இருக்கான்ல, வேற என்ன, வேற எதுக்கு போய் சந்தியா வாங்கணும்? ஆமா, அந்த பையன் தான் கூட்டிட்டு வந்தானா வல்லாதலையா, வா எங்க ஊர்ல போட்டி நடக்கு பாப்போன்னு, அதனால வந்திருப்பான் போல இருக்கு. நேரம் ஆயிடுச்சு இல்லையா என்ன? ஆமா, கிளம்ப வேண்டியதுதான் நான். அதான் போயிட்டான் போல இருக்கு. இவ என்ன எல்லாரும் அந்த சரண் பையலுக்கு மார்க் அள்ளி போட்டுட்டீலோ? அவன் ஃபர்ஸ்ட் பிரைஸுங்கவ.
சோனி, அவன் கோலம் நல்லா தான் இருந்து சோனி, அதனால தான் மார்க் அதிகமாக வந்திருக்குமா இருக்கும் அவனுக்கு. நாலு பேர் மார்க்கையும் தானே டோட்டல் பண்ணுவாவ, அதனால சதீஷ் செகண்ட் வந்திருப்பானா இருக்கும். சதீஷ் கோலமும் நல்லா தான் இருந்தது. நல்லா ஹாப்பி பொங்கல் எழுதியிருந்தான், மாடு பொங்கப்பானை கரும்பு எல்லாமே இருந்தது. அவன் கோலமும் நல்லா டீசெண்டாக இருந்து மற்ற கோலத்தை விட.
இப்ப வேற ஊருக்கார பையன்லாம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு போறான். இந்த சதீஷ் வாங்கினாலும் பரவாயில்ல, அவன் வாங்கினா நம்ம ஊர் ஊருக்கார பையன் நல்லா தான் கோலம் போட்டிருந்தான், அவனுக்கு கிடைச்சாலும் பரவாயில்ல. எவனோ ஒருத்தன் வந்து அள பிரைஸை தட்டிட்டு போறான். இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதுக்கு தான் அவனை சேர்க்காதீங்க என்ன.
ஐயய்ய, அந்த சோனி தொல்லை தாங்கலம்மா. யாருக்கு திறமை இருக்கோ அவிய ஜெயிக்க தான் செய்வாவ. இவளுக்கு ஏன் வயிறு எரியுதோ தெரில.
எல்லாம் அந்த பையன் மேல இருக்க கோவம் தான்.